ஆலங்குடி அருகே உள்ள திருவரங்குளத்தில் உள்ள இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க சோழர் காலத்து சுயம்புலிங்க பெரியநாயகி அம்பாள் உடனுரை அரங்குளநாதர் கோவிலில் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு தீண்டாமை ஒழிப்பை காலம் காலமாக உணர்த்தி வரும் சமத்துவ தேரோட்ட விழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்று முதல் தேரில் அரங்குளநாதர் பிரகதாம்பாளும் இரண்டாவது தேரில் பெரியநாயகி அம்பாளும் அலங்காரத்தில் வீற்றிருக்க கோவில்பட்டி தேர்வடம் தொடும் வகை ராவிரரான தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் விரதம் இருந்து வெண்குடை பிடித்து மலர் கிரீடம் வைத்து மன்னர் போல் காட்சியளித்து தேர்வடம் தொட்டுவிட அனைத்து சமூகத்தைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் அரோகரா முழக்கமிட்டு சாதி மத பேதமின்றி சமத்துவமாக தேரோடும் நான்கு ரத வீதிகளிலும் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இதில் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தார். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள திருவரங்குளத்தில் உள்ள இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க சோழர் காலத்து சுயம்புலிங்க பெரியநாயகி அம்பாள் உடனுரை அரங்குளநாதர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி விசாக திருவிழா, ஆடி பூரணம் உள்ளிட்ட 2 திருவிழாக்களில் தேரோட்டம் நடைபெறுவது வழக்கம். மேலும் இந்த தேரோட்ட திருவிழா தீண்டாமை ஒழிப்பை காலம் காலமாக உணர்த்தும் வகையில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு வைகாசி விசாக பெருந்திருவிழா கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையடுத்து ஒவ்வொரு நாளும் பெரியநாயகி அம்பாள் உடனுரை அரங்குளநாதர் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்து அலங்கரிக்கப்பட்டு சுவாமி வீதி உலா காட்சிகள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான வைகாசி விசாக தேரோட்டம் இன்று தீண்டாமை ஒழிப்பை காலம் காலமாக உணர்த்தும் சமத்துவ தேரோட்ட திருவிழா செண்டை மேளம் முழங்க ஆட்டம் பாட்டத்துடன் வெகு விமரிசையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட முதல் தேரில் அரங்குளநாதர் பிரகதாம்பாளும், இரண்டாவது தேரில் பெரியநாயகி அம்பாளும் அலங்காரத்தில் வீற்றிருக்க கோவில்பட்டி தேர்வடம் தொடும் வகைராவிரரான தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் விரதம் இருந்து வெண்கொடை பிடித்து மலர் கிரீடம் வைத்து மன்னர் போல் காட்சியளித்து தேர் வடம் தொட்டுவிட அனைத்து சமூகத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்களும் அரோகரா முழக்கம் இட்டு சாதி மத பேதமின்றி சமத்துவமாக தேரோடும் நான்கு ரத வீதிகளிலும் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மேலும் இதில் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தார். தேர் 4 வீதிகளையும் சுற்றி பின்னர் கோவில் முன்பு நிலை நின்றது. பின்னர் பெரியநாயகி அம்பாளுக்கும் அரங்குளநாதருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இந்நிலையில் நாளை இந்த கோவிலில் தெப்பத் திருவிழா விமர்சையாக நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
பேட்டரி வண்டி ரெடியாப்பா ஆனந்த்.
அந்த சக்கரத்துக்கு யாரும் நிக்காதீங்க. நான் மறுபடியும் சொல்றேன், ஹைட்ராலிக் பிரேக் கிடையாது. நினைச்சாலும் நிறுத்த முடியாது. அது சுயமூலிகை நின்னாதான் நிற்கும். தயவு செய்து தள்ளி நில்லுங்க, தள்ளி நிற்குங்க, தள்ளி நிற்க பாதுகாப்பு முக்கியம். மூர்த்தி, நீ சொன்னாதான் மேல பார்த்து சிக்னல் கொடு.